ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் இன்று இப்போது வேதனையில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். கடும் கோபத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நடந்து கொண்டிருக்கும் காரியத்தை உன்னிடம் இறுதியாக சொல்லிவிடலாம் என்பதற்காகத்தான் இத்தனை நேரம் காத்திருந்தேன். என் பிள்ளை வந்து கேட்காதா என்று. நான் உன்னிடம் சொல்லாமல் போக எனக்கு விருப்பமில்லை. உன்னிடம் சொல்லிவிட்டு போக வேண்டும் என்று காத்திருக்கும் என்னை இத்தனை நேரம் காக்க வைப்பாய் என்று நான் நினைத்து பார்க்கவில்லை. என் பிள்ளையே, உன் வீட்டிற்குள் நடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு காரியமும், உன் மனதை காயப்படுத்திக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளும், உன்னுடைய வாழ்வை கெடுத்து கொண்டிருக்கும் ஒவ்வொருத்தரும், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் நடந்து கொண்டிருப்பது. எந்த வகையில் உன் வாழ்க்கையில் இருப்பதை சரி செய்ய முடியும் என்று நீயும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறாய். சில நேரம் தேடுகிறாய், பல நேரம் விட்டு விடுகிறாய், நடப்பது நடந்துவிட்டு போகட்டும் என்று. அலட்சியம் உன்னை ஆக்கிரமித்திருக்கிறது என்பது உண்மை. அந்த அலட்சியமும் உன்னால் வரவில்லை என்பது எனக்கு தெரியும். எதிர்மறை சக்திகள் உன்னை சோம்பேறித்தனமான ஒரு உடல் சோம்பலை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய், ஆனால் அதற்கான எண்ணம் துணிவதில்லை. அதற்காக உன் உடம்பு துணிவதில்லை. சோம்பல், உன் உடல் நலம் குறைவு, அத்தனை சோம்பல்களை கொடுத்து உன்னை மூளையில் முடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது. நீ கை நீட்டி பிறரை எத்தனை சுலபமாக குறை கூறுகிறாயோ அத்தனை சுலபமாக உன்னுடைய பிழைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய ஆள்காட்டி விரலை அடுத்தவன் மீது திருப்பிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அதை உன் பக்கமும் நீ திருப்ப வேண்டும். சோம்பல் ஏன் வருகிறது? உடல் நல குறைவு ஏன் வருகிறது? வீட்டிற்குள் சண்டைகள் ஏன் வருகிறது? சச்சரவுகள் ஏன் உருவாகிறது? பிளவுகள் ஏன் தொடங்குகிறது? உறவுகளுக்குள் சந்தோஷம் இல்லாமல், அன்பு இல்லாமல் வெறுப்பு ஏன் உருவாகிறது? இதையெல்லாம் யோசித்து உன்னுடைய சுறுசுறுப்பை நீதான் வர வைக்க வேண்டும்.
கஷ்டப்பட்டு எழுந்து உன்னுடைய கடமைகளை நீ செய்ய தொடங்கினாலே உனக்கான பலத்தை கொடுக்க தயாராக இருக்கும் என்னை நீ மறந்து விடுகிறாய். அங்கிருந்து எழுந்து உன் கடமையை செய் என்று பல முறை நான் கூறியிருக்கிறேன். எழுந்திருக்க முடியவில்லை என்று கூறி அப்படியே அமர்ந்து விட்டாய் என்றால் முயற்சி நீ செய்தால்தான் முடிவை நான் கொடுக்க முடியும். அந்த முயற்சியே உன்னிடத்தில் இல்லை என்றால் முடிவு எப்படி கிடைக்கும் என்பதை புரிந்து கொள். உன்னுடைய உடல் சோம்பலை போக்க வேண்டும். உன் உடம்பில் இருக்கும் நோய்களை அகற்ற வேண்டும். உன் உடம்பில் வரும் வலிகளை நிரந்தரமாக நீக்க வேண்டும். சுறுசுறுப்பையும் பலத்தையும் கொடுக்க வேண்டும். வயிற்றுக்குள் உருண்டு திரண்டு கொண்டிருக்கும் வலியை நிரந்தரமாக நான் போக்க வேண்டும். இதற்கெல்லாம் நீ எனக்கு உன் கரத்தை கொடுக்க வேண்டும். உன் கரத்தை கொடுத்தால்தான் நான் உன்னை அங்கிருந்து எழுப்ப முடியும். அந்த கரம் உன் நம்பிக்கை. உன் நம்பிக்கை என்பது உனக்கு உயிர் மூச்சு. அந்த நம்பிக்கையோடு அங்கிருந்து நீ எழுந்து விட்டால் உன் வாழ்க்கையின் தோல்வியை எவனாலும் கொடுக்க முடியாது. தோல்வியை கொடுத்து கொண்டிருக்கிறான் என்று அழுதால் பத்தாது பிள்ளையே, அதற்கான வழியை தேர்ந்தெடுக்க வேண்டும். உன் உடம்பின் பலத்தை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். உன்னுடைய வளர்ச்சியை கொடுக்க உன் தாய் நான் தயாராக நிற்கிறேன். அப்படி இருக்கும்போது முயற்சிகளை கையெடுக்காமல் இப்படி சோம்பேறித்தனமாக உடல் நலக்குறைவு என்று சொல்லிக்கொண்டு ஒரே இடத்தில் அமர்ந்திருந்தால் என்ன நடக்கும் பிள்ளையே? உன்னை விளக்கேற்ற விடக்கூடாது என்றும், தெய்வத்தை வணங்க விடக்கூடாது என்றும், தெய்வ சக்தியை உள்ளே இருக்க வைக்கக்கூடாது என்றும் உனக்கு செய்யப்பட்ட செய்வினைகளும் எதிர்மறை சக்திகளும் வெளியே துரத்த தயாராக நின்று கொண்டிருக்கிறது. உன் தாயாகிய எனக்கு போக விருப்பமில்லாததால் தான் இப்போதும் உன்னை அழைத்து பேசிக் கொண்டிருக்கிறேன். எழுந்திரு, அங்கிருந்து உன் கடமைகளை செய். தெய்வத்திற்கு செய்ய வேண்டியதை செய். தங்கமே, எதிர்மறை சக்திகள் எப்போது உன்னை பிடித்து ஆட்டலாம் என்று காத்திருக்கிறது. தயவு செய்து உன் தாய் சொல்வதை கேள். எழுந்து உன் கடமைகளை செய். முடியாவிட்டாலும் தெய்வத்தின் மீது உன்னுடைய அத்தனை வலிகளையும் போட்டுவிட்டு எழுந்து நடக்கச் செய். மீண்டும் பலத்தை உனக்கு அதிகமாக கொடுக்க நான் காத்திருக்கிறேன்.
உன் வலிகளை போக்க காத்திருக்கிறேன். உன் அன்னையின் வார்த்தை உனக்கு பலத்தை கொடுக்கும். இப்போது எழுந்திரு பிள்ளையே, உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை அழிக்கப் போகிறேன் நான். நம்பிக்கையோடு இரு. அன்பு குழந்தையே, கைகளில் வைத்து காத்திருக்கும், உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய். ஓம் சக்தி. நன்றி.